Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 21/7/2025 கோல்டோட ப்ரைஸ். இன்றைக்கி எல்லா திங்கக்கிழமை எல்லாரும் வேலைக்கு கிளம்பிட்டு இருப்பீங்க. இனிய காலை வணக்கங்கள். உங்கள் வேலையெல்லாம் சிறப்பாக நடக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். சரிங்களா? இந்த வாரம் நல்லா சிறப்பாக நடக்கிறதுக்கு. இப்போ வந்துட்டு இன்றைக்கி கோல்டு ஏற்கனவே இருக்க கோல்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9175, சில்வரோட ப்ரைஸ் 126 ரூபா. ஓகேங்களா? இன்றைக்கி வந்துட்டு பெரிய சேஞ்சஸ்லாம் வந்து இருக்கிறதுக்கு பாசிபிள் இல்லைங்க. ப்ளஸ் சைடு ஆகிறதுக்கான பாசிபிள் தான் இருக்குது. ஆனால் மேபி வந்துட்டு ஒரு சின்ன இது இந்திய ரூபாயோட மதிப்பு கொஞ்சம் இறங்குனுச்சுன்னா, சாரி இந்திய ரூபாயோட மதிப்பு கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆச்சுன்னா அது கொஞ்சம் இறக்கம் இருக்கிறதுக்கான பாசிபிளும் இருக்குது. இந்த ரேட்லேருந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் 20, என்ன கேட்டால் ஒரு 10 ரூபா ஏறும் அப்படிங்கிற பற்றி 9185 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளார இருக்கும். இல்லைன்னா வந்துட்டு ஒரு 20 ரூபா ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படிங்கும்போது 9195 ரூபா டு 9155 ரூபா இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்க போது. பெரிய சேஞ்சஸ் கிடையாது கோல்டில் இன்னைக்கு. அதே மாதிரி சில்வரில் 126 ரூபா இருக்கும். இல்லைன்னா மேபி 127 போகிறதுக்கு பாசிபிள் இருக்குங்க. 127க்கு ரொம்ப ரேரான பாசிபிள் தான் இருக்குது. அதனால 126 அதே ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் 20, ஆனால் என்னோட கணிப்படி ஒரு 10 ரூபா வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. இப்போக்கி இதுதான் அப்டேட்டுங்க. பெரிய மார்க்கெட்டில் வந்து பெரிய மூவ்மெண்ட்லாம் கிடையாது. இந்திய ரூபாயோட மதிப்பு எப்படி சொல்கிறது, 86 ரூபா 17 காசு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து போயிருக்கு. வீக்காக தான் ஆயிருக்கு நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு. அதனால கொஞ்சம் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது கோல்டோட ப்ரைஸ்லையும் சில்வரோட ப்ரைஸ்லையும். சரிங்களா? சேவிங்ஸ் உலகம் 9000க்கு கீழே வருமா ப்ரோ? இந்த மந்த் எண்டுக்குள்ளார ப்ரோ, இந்த மந்த் எண்டு இது இருக்குது. 31ஆம் தேதி வந்துட்டு ரேட் கட் இருக்குது. ரேட் கட் வருமா வராதாங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். ஒரு ரேட் கட் கன்ஃபார்ம் இந்த இயரில். அந்த ஒரு ரேட் கட் இன்னைக்கு இந்த மாதமா இல்லை அதுக்கு அடுத்த மாதமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். ரேட் கட் வந்துன்னா கொஞ்சம் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது கோல்டோட ப்ரைஸில். சரிங்களா? இன்னைக்கு இப்படி தான் இருக்குது. இங்கேருந்து போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். இறங்குறதுக்கு வாய்ப்பு எப்படி சொல்கிறது, ரெண்டு சைட்லேயுமே பாசிபிள் இருக்குது ப்ரோ. அது எந்த சைடு போகும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. நெக்ஸ்ட் வீக்கில் 8700 வருமா? 8700லாம் ரொம்ப ரேருங்க. 9000 கட் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுது. மோகன் யுவராஜா, அதை வந்து 9000 கட் பண்ணாதான் அதுக்கப்புறம் சொல்ல முடியும். இப்போ 8700 உப்பைக்கு வாய்ப்பு இல்லை. 8700 வரவே வராதெல்லாம் சொல்ல, உப்பைக்கான வாய்ப்புகள் குறைவு, அவ்வளோதான். சரிங்களா? சீட்டு பே பண்ணணும் கேட்குறேன் ப்ரோ. கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிட்டு வாங்க. சீட்டு பே பண்ணும் போதெல்லாம் இந்த 100 200 பார்க்காதீங்க. அதுதான் நான் சொல்லுவேன். சரிங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP.
கணேஷ் கீர்த்தி, பாசிபிள் இருக்குங்க. ரெண்டு ரேட் கட் வந்ததுன்னா கண்டிப்பாக வந்துருங்க. இப்போ ஒரு ரேட் கட் வரும்னு சொல்லி சொல்கிறோம்ல. கணேஷ் கீர்த்தி, நீங்கள் வந்து கேட்குறீங்க இந்த வருஷத்துக்குள்ளார 10,000 வருமானு. ரெண்டு ரேட் கட் இருந்ததுன்னா கண்டிப்பாக பாசிபிள் இருக்குங்க. ரெண்டு இப்போ வந்துட்டு ஒரு ரேட் கட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இன்னொன்று ரேட் கட் கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அது 10,000க்கு வந்துட்டுக்கு வரதுக்கான பாசிபிள் நிறையாவே இருக்குங்க. சரிங்களா? இதாங்க இந்த வீடியோ இன்றைக்கி அப்டேட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.